Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
திமுகவில் உள்ளாட்சி பிரதிநிதிகள் ஒதுக்கப்படுவதாக கனிமொழி முன்னிலையில் நிர்வாகி ஒருவர் பேசிய வீடியோ வெளியாகியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் திமுக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுக எம்பி கனிமொழி, அமைச்சர் மனோ தங்கராஜ் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். அப்போது மேடையில் பேசிய குளச்சல் முன்னாள் நகர செயலாளர் ரஹீம், நீண்ட காலமாக கட்சியில் இருக்கும் தன்னை போன்றவர்கள் ஒதுக்கப்படுவதாக குற்றம் சாட்டினார். இவரது இந்த கருத்தை ஆமோதிக்கும் வகையில் அங்கு கூடியிருந்தவர்கள் கைத்தட்டி வரவேற்பளித்தனர். இதனையடுத்து உடனடியாக செய்தியாளர்கள் வெளியேற்றப்பட்டனர். திமுகவில் கீழ்மட்டத்தில் இருக்கும் நிர்வாகிகள் அதிருப்தியில் இருப்பதாகவும் அது வெளியில் தெரியாமல் மாவட்ட தலைமை பார்த்துக் கொள்வதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் கழகத்தின் உறுப்பினராகவும் பல்வேறுபட்ட பொறுப்புகளில் பணிபுரிந்திருக்கின்றேன். தற்போது நகர்மன்ற உறுப்பினராக கட்சியில் பணிபுரிந்து வருகிறேன். என்னை போன்ற பல கட்சிக்காரர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றார்கள். அக்கா வந்து அதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் அதை ஓப்பனா சொல்றேன். என் நான் ஒரு நகர செயலாளராக இருந்தவன், பணியாற்றியவன். என்னை
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.